வேனை விட்டு ஆறுல இறங்கினா இந்த ஸ்கூட்டி எடுத்தாடு வச்சுக்கோ. Low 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 தான் யாரியவா லோ லோ இல்லடியே லாரி வாத்தா ஜேசிபி
பஸ் மாமா டிராக்டர் மாமா மூணு வண்டி சக்கரம்.
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா பாருமா.
ஏமா மாணிக்கா, என்னப்பா எங்கன்னா பக்கத்துல எங்கன்னா ஒருவேளை பெங்களூர்ல என்ன காயங்கடை வியாபாரம்
ஓ இல்லம்மா, ஒசூர்ல வச்சுக்கிறேம்மா.
வியாபாரம் சுமாரா?
காயலா கடை வச்சாலும் வச்சா போடாதவங்களாம் போடுறான்.
ஏய் என்ன
எதை நான் கூட என்ன
இரும்பு ஏத்தாந்து போடுறாமா. நீ கூட எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்து போலுக்கு. ஆ ஏற்கனவே எங்க குழந்தைங்க கிடக்குது.
மாணிக்கா, குழந்தை அழுதுட்டே இருக்கா, என்ன கொடுக்கணும்?
ஓ
பச்சை மிளகாய் ரெண்டு வச்சா சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாமா, விலை கம்மியா தான் அங்கதான். ஆளுக்கு ஒரு கட்டிக்கு ஊத்தி விட்டுன்னு வச்சுக்கா, அது பாட்டு இது வாங்கி எடுத்துட்டு பத்துக்காதுன்னா நாய் வந்து நைக்கு நடக்க மூஞ்சி.
ஐயா ஐயா ஏயா போயா.
என்ன ஐயா ஐயா ஆ என்ன என்னடியா? ஏய் மன்னர் மகாராணிக்கிறாங்க என்ன பச்சை ஆத்த போறியா?
ஏய் பசி ஆத்த போறேன்.
சரிண்ணா, நீ வேற சிக்னல் குத்த காட்டா வேணும்.
ஐயா ஐயா
என்ன பால் கொடுமா?
போயா பால் கொடுக்கணும்.
ஏங்க இதெல்லாம் பொம்னாட்டிக்கு சமாச்சாரம் நம்ம சொல்லுங்க.
ஏம்மா உனக்கு தெரியாதுக்கு உனக்கு தெரியாததுக்கு நான் சொல்லித்தரேன்.
சரிடி.
என்ன போல தான் பால் கொடுக்கணும் குழந்தைக்கு.
ம் ம்
சரிதானே? இது வேற இதுக்கு நேக்குது திருடனுக்கு போறது எங்கன்னா அடங்குடா.
எனக்கு அப்பா செஞ்சாங்க மாணிக்கத்துக்கு போறது யாரோ திருடனுக்கு போறது. திருடன் பேர் என்னம்மா?
மாணிக்கம்.
மாணிக்கத்துக்கு திருடன் ஆயிட்டீங்களா? சரிதான். அம்மா அது என்ன இது குழந்தைய அடிச்சு முடியாதியா? என்னடி அப்படி போடுற? குழந்தைக்கு பால் குடுத்துவா, எனக்கு பசி அடிக்குதுடியா.
நான் நான் பாருங்களேன், பாருங்க, அங்க போற நடக்குது.
ஏமா குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அதை போய் பால் பாரு.
அதுல வேற ஒண்ணு நடக்குது, அங்க பாரு.
நம்மள மீறி என்ன அவர் வை விடுவா. பாப்பா கிட்ட வா, நல்லா கிட்ட வந்து எடுத்துக்கோ. எடுத்துங்களா? நான் நல்லா ஜூம் பண்ணி எடுத்துங்களா? ஏய் யாரவா என்னப்பா வீடியோ எடுத்துக்கிறேன்? ஏய் அவ ஏன் பொண்டாட்டா?
ஓய், நான் ஏன் பண்ணாட்டு நான் சொன்னா நான் ஏன் பண்ணாட்டு நான் சொன்னேன்.
ஏய் சத்தியமா ஏன் பொண்டாட்டா? ஏய் வீடியோ எடுக்காதடா. ஏய் யாரவா?
ஏன் ஆய் போச்சு?
என்னது ஏவா என்ன பாத்ரூம்ல உக்காந்துக்கிறேன், ஆயி போச்சு இரு வரேன்றா.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆய் போச்சு.
ஏய் உலகத்திலே விலை மதிப்பில்லாது கலப்படம் இல்லாத சுத்தமானது ரெண்டே பொருள் தான்.
என்ன அது?
ஒண்ணு தாய் பாசம், ஒண்ணு தாய் பால் சொல்லுவாங்க.
ஆ
குழந்தைக்கு பால் கொடுக்குற அதை போய் வீடியோ எடுக்கிறிய, மத்த ஆடு மாடு அஞ்சு பேர் அழிச்சு போட போடுறான்.
ஆ அதை எடுக்கல, மகாராணிமா கொடுக்க போறாங்க குழந்தைக்கு
ஆ
ஆ, நான் இப்ப கொடுக்க போறேன்.
பால். அதுக்கோசரம் வெயிட்டிங்ல நின்று வச்சுங்கிற அப்படியே.
போன் பண்ணி அவர்கிட்ட சொன்னாங்க, நான் கொடுக்க போறேன் வந்து வீடியோ எடுத்து.
ஆமா ஆமா, அங்க அங்கேயும் சொல்லிட்டாங்க.
ஏய் யாரவா? ஏய் செல்லுக்கெல்லாம் வச்சுருவேன், செல்லு வச்சுண்டா. ஏய் யாருவா வீடியோ எடுத்துக்கிறேன்?
அரே போயா இருக்கா?
என்ன அது அப்படி தெரியுது?
என்ன செதுக்குதா வாத்தா சுவாதி எடுத்துருவா ஓடி போறா. டேய் நானே நிலம் தெரியாத மாட்டிக்கிறேன் போடா.
ஆ இரு, இன்னும் கொஞ்ச நேரம் தாய் கொஞ்சம் தேர் கொஞ்ச நேரம்.
என்னடா உள்ள போயினாரு. ஏய் அட யாரவா?
யார் அது? ஏ போயா.
அட போய் சொல்லியா போடா போடாண்ணா.
பெரிய மனுஷனா என்ன யாரெல்லாம்
இருக்குதா பாருடா. அது இல்லடா,
அப்ப அவனை மட்டும் திட்டு அண்ணி அப்படி உட்காந்துக்கிறாங்க, அது நியாயமா?
பால் குடுக்குறான்னு பாக்குறான். நீ எட்டு வாதி பண்ணான் போ. என்ன
குழந்தை ஆனாந்தாலும் அது பாக்குது, பால் குடிக்காத விட்டுருவான்.
பால் என்ன? அப்புறம் சொசைட்டில பால் காலி ஆயிடும். யாரு
ஐயா ஐயா கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா. நீ குடுற உங்க அப்பங்க அப்படிதான் பைத்தியக்காரன்.
வயிற்றுக்காரன்? அப்ப லூசு மென்ட்ல அந்த மாதிரி சொல்லி அப்படிதான் பெச்சா அந்த கூப்பிட்டு வாதிக்காது.
ஐயா ஐயா
ஆண்டிய
என்ன வாய தெரியல உன் வாய.
ம் காலவாய் காலவாய்மா. என்னடியா என்ன
ஐயோ கச்சு போட்டாங்க கச்சு போட்டாங்க.
எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ. ஏய் எழுதுற
ஏமா பால் கொடுத்துட்டியா?
என்ன அப்புறம் பின்னால புர்ரு.
பெங்களூர்லயும் உன்ன மாதிரி யாரும் கொடுக்க முடியாது.
ஆமா
ஆமா
பால் கொடுத்துக்கு போய் என்ன கிடக்குது கோச்சு நான்.
மாநிலத்திலே கிடையாது.
ஆமா.
போ.
மாணிக்கா அதெல்லாம் விடுப்பா, குழந்தைக்கு பேர் வைப்பா.
என்ன என்னப்பா பேர் வைக்கணுங்களா?
ஆமா வைப்பா.
நல்ல பேரை வச்சிரையா. உன் நாட்டு பெயர் விளங்குற மாதிரி உன் நாடோ விஜயபுரி நாடு. அதனால இந்த ஆண் குழந்தைக்கு விஜய. மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கொடியா இருக்கு.
என்னங்க நான் பிள்ளைக்கு ஒரு பேர் வை.
ஆ மூக்கு சளி தப்பலாம்.
ஆஹா எனக்கு பிடிக்கல.
உனக்கு தான் எனக்கு பிடிக்கல வச்சுட்டு குடும்பம் இல்லையா?
நல்லா வேற பேர் வை.
ஏய் யாரியவா அது போது போடியா.
ஐயா வேற பேரு.
ஏய் அவ்வளவுதான் போடிடா.
அண்ணா, இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேன்னா மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
ஓ ஆமா என்ன பேருப்பா? அதாவது மாணிக்க நானு ஜோதி நீ. ம்
வாழை.
வா, உன்னை நான் தெரியாத கேக்குறேன்.
அண்ணா தெரிஞ்சுக்கலண்ணா, அண்ணா யாருமே இல்லைண்ணா.
குடும்ப குழந்தை குட்டின்னு ஒண்ணு கிடையாதா? ஏன் என் குடும்பத்துல புதுசா அப்பப்ப போய் கொளுத்துற நீ?
நான் என்ன கொளுத்துனா நீங்க தானே என்ன கொளுத்துட்டீங்க.
ஆ நான் கொளுத்துட்டா நீ ஒரு ஆள் தான் சொல்லாது இருந்த.
ஆமாண்ணா. அண்ணா எனக்கு பார்த்து பண்ண நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க,
என்னப்பா ஒன்னும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுறேன், இட்டு முடு.
அது தப்புண்ணா.
ஆ
அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேண்ணா.
செய்ய மாட்டியா?
ஆமாண்ணா, அதுல இருந்தே நான் சாமியாராவே மாறிட்டேண்ணா.
ரைட்டு. நீ சாமியார் ஆன பொறுத்தா மக்கள் அதிகமாகுது. நானும் சாமியார் ஆகிறேன், அவன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன். சத்தியமா ஓடுவேன்.
மாணிக்கா அந்த ஆள் என்ன சொன்னான்னு சொல்லி கையை அம்மா ஓட்டிக்கின
என்ன நான் கரும்பு வச்ச மாதிரி சொல்லிங்களா?
என்னண்ணா ஏன் அப்படி போட்டு அடிக்கிற கைய?
கை வச்சுக்கணுன்றேன் நம்ம கொஞ்சம் கோவம் வந்தாங்க.
முடிஞ்சு போச்ச பாரு.
ஆ எப்படா வரி நீ பாத்துக்கிறா உங்களுக்கு
இல்லப்பா ஏன் ஆவேசம்?
சொல்லுமா.
மாணிக்கம் பசிக்குதுப்பா.
ஓ ஐயோ என் தெய்வம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு இதை நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க எனக்கு பசிக்குதுங்க.
என்னடா ராஜா பீ துண்டுறியா?
ஐயா ஐயா ஐயா
பிரியாணி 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 ஓ ஓ ஆமா என்ன குழந்தை பத்து உடம்பு அப்படியே ஓடுவ.
தெரியாத போச்சுப்பா.
ஏய் யார் உண்டா போத்தல அவன்கிட்ட கூட பாவாடை கட்டணும் லிங்க் கட்டணும் வந்துட்டா. வா வா என் குழந்தை
அதான் உன்ன மாதிரி.
சீ கம்னு. ஐயா ஐயா, இந்த அசிங்க நமக்கு தேவையா? அம்மா குழந்தையா விட்டு விட்டு போவாத, அது எடுத்து போய் இறங்கான்னு சொல்லிடுவா.
மாணிக்கா
குழந்தை வாங்கிக்கோ.
வாடா என் ராஜா, மாணிக்கம் பெற்றெடுத்த முத்து, வாடா என் சொத்து.
முத்து சொத்தே தொட்டில போட்டு கொம்பு எடுத்து காலை கொடு, மாடு குளிச்சு விடும்.
எத்தனை போய் தொட்டில போடு.
யாரையா சமாரி. அம்மா குழந்தை எடுத்துன்னு வீட்டுக்கு வா, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு சலுவாங்கன்ற.
என்ன பண்ண தெரியுமா பேசுற?
ஏமா ஆ ஒடி சலுவா எந்த கடையில?
செலவு இல்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும். ஆமா, ஒயின் சாப்பிடும்.
ஒயின் ஷாப்லயா? ஏம்மா சரி அங்கே வாங்கி போடிய.
யோ, நாட்டு மருந்து கடையில இருப்பாங்க பாரு.
ஆ அது ஒயின் ஷாப்ல இருந்தா சரி, இது ஒண்ணு அதுல ஒண்ணு வாங்கி தர விடு, அவ்வளவுதான்.
ஆ, தெரியாத சொல்றாங்க. ஆ, ஒயின் ஷாப்ல வாங்குறது நீ வச்சுக்கோ, நாட்டு மருந்து கடையில வாங்குறது என்கிட்ட கொடு.
ஆ குழந்தைய குத்துற.
ஆ ஆ யோ வாங்க, எங்க போற?
சரி நான் போய் வரேன். என்னடியா? ஆ
அப்படி பக்கத்துல என்னங்க போறதான் போறேன், வரும்போது குழந்தை காம்பஸ் வாங்கிங்க.
நாட்டு வந்து கடைக்கு என்ன? ஆ ஏன் படம் வரைய போறியா எதுனா?
ஐயே, போட்டு விட்டா நான் பாட்டுக்கு வேலை பார்த்து நடப்பேன்.
ஆ சனினே, அது காம்பஸ் இல்ல பேம்பஸ். அதான் வாங்கி அந்த குத்த சொறி மாட்டிருப்ப பொழுதியா.
இல்ல போனா கூட போய் சீக்கிரமா வா.
ஆ என்ன விஷயம்?
எல்லாம் ஒரு மாதிரி என்ன பாக்குறாங்க, என்னதான் பாக்குறாங்களே, அப்படி குறுக்குன்னு பாக்குறாங்க.
என்னத்துங்க என்ன பாக்குறாங்க? பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு சரியில்லையா?
தெரியல எனக்கு.
ஆ குறு குருனா பாக்குறாங்க.
ஆமாங்க, சேலை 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 கட்டினா குறை குறை குறைன்னு பாப்பாங்க, குட்டை குட்டை ட்ரெஸ் போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க, சேலை பிளவுஸும் குட்டை ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ல ஒன்னும் இல்லைங்க.
எப்படிமா
ஆசை வந்தா அலைய அலைய பிரியா பிரியா அம்பளம். ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க, கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா சேலையா இருக்குன்னு சொல்றாங்க.
போகாத
கருப்பா கலரு மாநிலமோ நிறத்துல ஒண்ணும் இல்லைங்க. சீனி சக்கரை கட்டி சுத்தி எறும்பா தெரியும் ஆம்பளை பொண்ணு. ஓ இல்லையா மாமா? ஓ.
வரகுதா, ஒண்ணும் வெக்கப்படாத, நான் ரொம்ப வெக்கப்படாத. நான் நாட்டு மருந்து கடைக்கு போய் குளி குளிச்ச செலவு வாங்காது கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன் நீ குழந்தை ஊ சொல்றேன் நீ. ஐயோ.
இந்த இனிவெளியிலே ஆரணி அடுத்த மட்டத்தாரி கிராம சேர்ந்த அண்ணா என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணா புருஷோத்தமன் அண்ணா அந்த குடும்பத்தை சார்பாக என்னுடைய ரோஜா நாடகத்தை மிருதங்க வித்வான் ஜெகஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும் அடியனுக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நண்பர்களுக்கு மனமார்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று என்னுடைய ரோஜா நாடகமன்றத்தின் கதாநாயகன் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.